சரோஜா.
என்ன வயசாகுது?
என்ன வயசுன்னு தெரியாது சாமி.
என்ன பண்றீங்க இங்க? பிள்ளைங்களா? எந்த ஊர் நீங்க?
இதுதான் சொல்லுவோம்.
விருத்தாச்சலத்துல இருந்து இங்க திருச்சியில என்ன பண்றீங்க?
நான் பயணிக்கு போகிறேன் சாமி.
ஆ ஆ பழனிக்கா?
ஒரு நாள் ஆகுது பயணி.
எதுக்கு ஏன் இந்த வயசுல இவ்வளவு ஓரத்தட்டியா கையேந்திரீங்களா? எனக்கு உங்களை பார்க்கவே மனசு கஷ்டமா இருக்கும். இங்க வாங்க, ஓரமா வாங்கன்னு உங்களை கூப்பிட்டேன். இங்க பாருங்க, அதெல்லாம் நீங்க நல்லா இருந்தா போதும். இப்ப ஏன் ஏதாவது ஆசிரமத்துல சேர்ந்துக்கலாம்ல?
என்ன சார் யாருக்கு சாமி?
நான் இருக்கேன், யார்கிட்ட என்ன சொல்ல, நான் இருக்கேன், சரியா? மகன் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், உங்க ஆசை ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் நிறைவேத்துறேன். என்ன உங்களுக்கு என்ன இல்லையா?
என்ன சாமி நல்லா போச்சு சாமி.
வேற சேலை எல்லாம்? ஆ சேலை இல்லையா?
என்ன சொல்றது சாமி?
ம்
யாருக்கு உங்களுக்கு பண்ணி வைக்கிறாங்க?
யாரு
மகன் வந்து இருந்தால் சத்து தான், சத்து போயிட்டாங்க.
மகன் செத்து போயிட்டாரா? ஆ
மகன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ
நம்மளுக்கு நினைச்சே பார்க்க மாட்டாங்க ஐயா.
ரெண்டு மகன் ஒரு பையன், யாரும் உங்களை நினைச்சு பார்க்க மாட்டான். மகன் இறந்துட்டாரு, பொண்ணு ரெண்டு பொண்ணு இல்ல, பார்க்கல.
இருக்குங்களா
ம் எத்தனை வருஷமா இப்படி தர்மம் எடுத்துட்டு இருக்கீங்க?
சாமி? என் மகன் சத்து முப்பது வருஷம் ஆச்சுங்க.
முப்பது வருஷமா தர்மம் தான் எடுக்கிறீங்களா?
நீ என்ன சொல்லு இல்லையா?
ஆ
மகன் புதுசாக இருந்தா அவனே இப்படி பிச்சை கேட்டா போச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆ வீட்டுக்கார் இருந்த வரைக்கும் நல்லா கஞ்சி ஊத்துனாரு. இப்ப வீட்டுக்கார் இல்லைங்க, இப்ப கஷ்டப்படுறீங்க கையேந்திரீங்க இந்த வயசுல.
என்ன செய்யும்? என்ன?
இப்ப என்ன ஒரு மகமா நினைச்சுக்கோங்க, நான் ஏதாவது உங்களுக்கு ஒண்ணும் உங்க ஆசையை நிறைவேற்றணும், இல்ல உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும். இப்ப பழனி போகணும்னு கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த பழனிக்கு போறதுக்கு நான் பணம் எல்லாமே நான் தரேன், நீங்க தாராளமா போயிட்டு வாங்க, போய் முருகனை தரிசிட்டு வாங்க.
ஆமாங்க. சரிங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும் நினைக்கிறேன், என்ன உதவி என்கிட்ட வேணும் உங்களுக்கு?
ஐயோ, நீங்கள் நினச்சி கொடுத்தாலும் வாங்கிட்டு போகிறேன் சாமி.
ம்
நான் என் மனுஷால கேட்க மாட்டேன் ஐயா.
ஏன் மனசார் நானே உங்கள்கிட்ட வா வந்து விருப்பப்பட்டு பாட்டி உங்களுக்கு என்ன வேணா கேளுங்க, எத்தனை ரூபாய் கேட்டாலும் நான் தரேன்.
ஐயா சாமி, மகன் என் மகன் இருந்தாலும் நல்ல பையா சொல்லியிருப்பான்.
ம் ம்
உங்களை ஆட்டா என் மகன் ஐயோ பத்து ரூபா இருக்கா அம்மா அந்த பிச்சை கேட்காது, வீட்டை கொஞ்சம் நான் சம்பாதிச்சு போறேன்.
ம் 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 பையன் இல்லாதனால இன்னைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமை ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுறீங்க, கவலைப்படாதீங்க.
என்ன சொல்றது?
ஆ நான் இப்போ உங்களுக்கு சேலை இதெல்லாம் தரேன், சரியா? இந்தாங்க, இதுல பணம் இருக்கு, எவ்வளோன்னா கேட்காதீங்க, எல்லாமே உங்களுக்கு தான், சரியா? நீங்க முருகனை போய் சாமியை தரிசிச்சுட்டு வாங்க. இது மேற்கொண்டு உங்க செலவுக்கு எல்லாத்துக்கும், ஏன்னா நீங்க கையேந்திரதை என்னால பார்க்க முடியல.
சரி சாமி,
உங்களால முடியாத பட்சத்துக்கு என்கிட்ட சொல்லுங்க, நான் ஒரு ஆசிரமத்துல உங்களை சேர்த்து விடுறேன்.
சரிங்க சாமி.
என்னால முடியும், ஆசிரமத்துல சேர்த்து விட என்னால முடியும்.
இல்லைங்க சாமி, யாருக்கு கொஞ்சம் மனையா இருக்கலாம், நிம்மதியாக சொல்லுவோம்.
என்னது என்ன பாட்டி, என்ன நிம்மதி இல்லைங்கிறீங்களா?
இல்லைங்க.
சரி, கவலைப்படாதீங்க, சரியா? எதுக்கும் வருத்தப்படாதீங்க. இப்போ உங்க நிம்மதியை நான் கொண்டு வரேன், சரியா? இதுல புது சேலை இருக்கு, முருகனை தரிசிக்க போறப்ப இதை கட்டிட்டு போங்க.
சரி
பையன் கொடுத்தா உங்க பையன் தான் இப்ப என்னை அனுப்பிச்சு வச்சாருன்னு நினைச்சுக்கோங்க.
சரிங்க. என் பையன் போல தண்ணி தான் பையன்
ம் ஆ அவ்வளவுதான். இருக்கேன், தைரியமா இருக்கணும். ஓகேவா?
மழையாட்டம் தான் நினைப்பேன்.
என்னையவா?
மழை ஐயோ என் மகன் தான் அப்படின்னு நான் நினைச்சேன்.
ம் சந்தோஷம்.
அந்த
சரி இருங்க, உங்களுக்கு டீ வாங்கிட்டு வரவா? டீ குடிப்பீங்களா காப்பி குடிப்பீங்களா? சரி ரைட், ஓகே, வாங்கி தரேன்.
கேட்க
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஐயோ நீங்க நல்லா இருந்தா போதும்.
தங்கம் தங்கம் ஒரு பக்கம், இது ஒரு பக்கம்.
நான் இருக்கேன், தைரியமா குடிங்க சரியா? இப்படி கண்ணு தெரியாம இப்படி எப்படி ம இது பழனி வரைக்கும் போயிருவீங்களா?
ஆள் இருக்கிறாங்க, கூட்டம் இருக்கிறாங்க, வந்துருப்பாங்க.
ஆள் இருக்காங்களா கூட்டு போறதுக்கு? ஆ சரி ரைட், பார்த்து பழனிக்கு பார்த்து போயிட்டு வரணும். உங்களால் ரொம்ப முடியலன்னா சொல்லுங்க, ஆசிரமத்தில் சேர்த்து விட்டார். இந்த வயசுலையும் பார்த்தீங்களா நிம்மதியை தேடி அலையிறவங்களை பார்த்துருக்கீங்களா? இவங்க தான். இப்போ எவ்வளோ பணம் கொடுத்தாலும் ஆசை இல்லை, எந்த பொருள் கொடுத்தாலும் ஆசை இல்லை. அவங்களோட ஆசை எல்லாமே எனக்கு ஒரு நேரம் சாப்பாடு வேணுங்கிறது, நிம்மதி மட்டும் கிடைச்சா போதுங்கிறது தான்.